உத்திரமேரூர் துர்க்கை அம்மனுக்கு ஐநூற்று ஒரு பால் குடங்கள் எடுத்து பெண்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் பழமை வாய்ந்த துர்க்கை அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடிப்பூரத்தையொட்டி மகளிர் வார வழிபாட்டு மன்றத்தினரால் பாலாபிஷேக விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடிப்பூரத்தையொட்டி ஐநூற்று ஒரு பெண் பக்தர்கள் விரதமிருந்து ஒரே மாதிரியான சீருடை அணிந்து உத்திரமேரூர் பஜார் வீதியில் உள்ள முத்துப்பிள்ளையார் கோவிலில் துவங்கி தலையில் பால் குடங்களை சுமந்து மேளதாள வாத்தியங்கள் மற்றும் தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக வந்தனர். உத்திரமேரூர் பஜார் வீதி உள்ளிட்ட பிரதான வீதிகளின் வழியாக சென்று துர்க்கையம்மன் கோவிலை அடைந்து கருவறைக்குள் சென்று தாங்கள் கொண்டு வந்த பாலை தங்களது கைகளாலேயே மூலவருக்கு ஊற்றி பாலாபிஷேகம் செய்தனர். இதனையடுத்து அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தி தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்தனர்.